அன்னையின் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட 29வது பாடல். இந்த பாடல் நமக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கிறதுக்காக இந்த பாடலை பாடலாம். இந்த பாடல் சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாக திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவ முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாக முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறந்தையன்றே. இந்த பாடலோட விளக்கம்: அபிராமி தாயே, நீயே சகலத்துக்கும் சித்தியாவாய். அந்த சித்தி தரும் தெய்வமுமாகிய ஆதிசக்தி யாரு? இந்த அம்மா. இந்த ஆதிசக்தியாக திகழ்கின்ற பராசக்தியே நீ கிளைத்தல காரணமாக இருக்கிறது பரமசிவன். அந்த சிவத்தை குறித்து தவம் செய்யும் முனிவர்களுக்கு முக்தியும் அந்த முக்தியால் ஏற்படுகின்ற விதையும் அந்த விதையில் ஏற்பட்ட ஞானமும் ஞானத்தின் உட்பொருளும் என்று நின்று சகல பந்துக்களிலிருந்தும் காக்கக்கூடிய தெய்வம் இந்த திரிபுர சுந்தரியாகிய அபிராமி. உன்னை தவிர யார் எங்களை காப்பா? எங்களுக்கு நீ தான் எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அபிராமி அன்னையை வணங்கி நாம் சகலத்தில் வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம்.